ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காரு தமிழ்நாட்டுக்கான முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக.
ம்.
ஃபார்முலா ஃபோர் ரேஸ் போன வாரம் நடந்து முடிஞ்சது. அப்புறம் பள்ளி கல்வித்துறையில நடந்த சில குளறுபடிகள், சர்ச்சைகள் போன வாரம் தான் ஹைலைட்டாக வந்து இருந்தது.
ம்.
இதுல முதலமைச்சர் எவ்வளோ முதலீடு ஈர்த்தாருங்கிறத நம்ம டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் தாண்டி அவர் வந்து நிறையா எக்ஸ்தலத்துல நிறையா ஃபோட்டோஸ்லாம் வெளியிட்டு இருந்தாரு, நிறைய வீடியோஸ் அப்பப்போ வெளியிட்டு இருப்பாரு. அப்போ தான் சைக்கிளில் வந்து பயணம் செஞ்ச மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு.
ம்.
அதில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து நடுநிலையாக எடுத்துக்கிட்டாங்க. சில பேர் நிறைய லைக்ஸ் வந்திருக்கு அந்த ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணதுக்கு. ராஜு ராஜி முதல்வரை Vadivelu காமெடி மாதிரி இமிட்டேட் பண்ணுவது சரியில்லை அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. நிறைய பேர் அப்படிலாம் கிடையாது, இவங்க நியூட்ரலாக தான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருந்தாங்க.
ம்.
பட் நிறைய பேர் லைக் போட்டதுனால நம்ம விளக்கம் சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். நமக்கு வந்து இவர் பிடிக்கும் அவர் பிடிக்காது அப்படிங்கிற விருப்பு வெறுப்பே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை எவ்வளோ தூரம் சர்க்காசம் பண்ணாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்கேஸ் முன்னாள் அமைச்சர்களே நிறைய பேர் இருந்து அவங்கள பற்றி சர்க்காசம் பார்த்துட்டு பரவாயில்லப்பா ரொம்ப ஜாலியாக ஷோ பண்ணுறீங்கன்னு பாராட்ட தான் நம்ம வாங்கிறாங்க. நம்ம யாரையுமே வந்து காயப்படுத்தணுங்கிறத நோக்கமே நமக்கு வந்து கிடையவே கிடையாது. பிரதமர் மோடி நம்ம வந்து இமிட்டேட் பண்ணாத நாட்களும் நம்ம கிடையாது. அந்த ஷோ ஆரம்பிக்கிறப்ப கூட வடிவேலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து
ம்.
பேசி ஆரம்பிச்சிருந்தோம்.
ஆரம்பிச்சிருந்தோம். ம்.
பட் நிறைய பேரை போட்டதுனால இதை நம்ம வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம வந்து இருக்கோம்.
ஆமா. அதுல வந்து எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது.
ம்
வாண்டடா இப்படி சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து அந்த போற போக்குல ஒரு ஜாலியா ஷோ கொண்டு போனோம். ஏன்னா இது ஒரு சர்க்காசமா கொண்டு போற ஷோ அப்படிங்கிறதுனால தான் வந்து அப்படி பேசியிருந்தோம்.
ஆமா, நிறைய பேர் சைக்கிள் நீங்க ஓட்டுங்க முதலமைச்சர் மாதிரி, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தமிழ்நாட்டிலே ரெடி பண்ணி கொடுங்கிறத மக்களின் குரல்ல தான் நாங்க வந்து சொல்லியிருந்தோம்.
ஆமா, சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம வடிவேல் காமெடி சொல்ற மாதிரி முதல்வரே வந்து இந்த வாழைப்பழ காமெடிலாம் சொல்லி எடப்பாடி வந்து கலாய்ச்சிருந்தாரு.
ஆமா,
அவங்களுக்குள்ளேயே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் போகுது. அது தரம் தாழ்ந்து போகும்போது நம்ம விமர்சிச்சிருக்கோம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுமே வந்து ஜாலியா வந்து ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இன்னொன்னு செல்லூர் ராஜு வாரத்துக்கு ஒரு டைம் மாதிரி Vadivelu காமெடி எடுத்து அதை வந்து அரசியலை பொருத்தி வந்து விமர்சனம் வந்து பண்ணுவாரு.
ஆமா, அதனால வந்து அந்த மாதிரி ஒரு சர்க்காசமா பண்ணது தானே தவிர எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லைங்கிற விளக்கத்தை இங்க சொல்லிக்கிறோம்.
ஆமா, இன்னொன்னு முதலமைச்சர் பார்த்திருந்தாலே சந்தோஷம் தான் பட்டிருப்பாரு. ஏன்னா முதலமைச்சர் Vadivelu க்கு ரொம்ப வந்து பிடிக்கும், அவருக்கும் காமெடிங்கிறது ரொம்ப வந்து பிடிக்கும்.
பிடிக்கும். ஆமா.
ஒரு ஒரு காமெடியோட ஒரு சர்க்காசமா பண்ணப்பட்ட ஒரு நகைச்சுவை தான்.
ம்.
ஏன்னா நம்ம டெய்லியும் நிறையா அரசியல்வாதிகளை, அதிகாரிகளை, சமூகம் நடக்கிறத விமர்சனம் பண்றோம். பட் நமக்கு ஒரு நியாயமான விமர்சனம் வர்றப்ப தான் நம்ம வந்து காது கொடுத்து கேட்டுதான் ஆகணும், அதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்.
ம்.
நியாயமான விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறது.
ம்.
Netflixல ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்கே, அதை மத்திய அரசு எதிர்க்கிறாங்களே ஏன், அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபால் அப்படிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. Netflixல I C eight one four அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்கு. அதை வந்து நான் பார்த்தேன், ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க.
ம்.
அது வந்து ஒரு உண்மை சம்பவம், அதை அடிப்படையில் உண்மைக்கு நெருக்கமாக எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியில் அந்த வெப் சீரிஸ் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு ஆறு எபிசோடாக வந்து அந்த வெப் சீரிஸ் போகுது. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது டிசம்பர் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்று வரை நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு தான் எடுத்திருக்காங்க.
எட்டு நாள் எட்டு எபிசோட் ஆகிருக்காங்களா?
ஆமாம். ம் ம் ஆமாம்.
ஒவ்வொரு நாளும் ஒரு எபிசோட்.
இல்லை, அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நேபாள் தலைநகர் காட்மண்டுலேருந்து இந்திய தலைநகர் டெல்லிக்கு நிறைய பேர் வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. அந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும்போது எல்லாருமே நினச்சிருப்பாங்க, நம்ம ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம போய் சேர்ந்துருவோம் டெல்லியில், நம்ம உறவுகளை பார்க்கலாம், நம்ம இதை பார்க்கலாம், எல்லாரையும் எந்த வேலைக்காக வந்தோமோ அந்த வேலை முடியும், இப்படிலாம் நினச்சிட்டு தான் அங்கேருந்து கிளம்பியிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வர எட்டு நாள் ஆகுங்கிறது அவங்க வந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது.
ம்.
பாதி வழியில் போயிட்டு இருக்கும்போதே ஐந்து பேர் வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து ஹைஜாக் பண்ணிட்டோம்னு சொல்லி துப்பாக்கியோட வந்து மிரட்டுற மாதிரியான காட்சிகள் அந்த படத்தில் இருக்குது. இது நிஜத்துலையும் நடந்த ஒரு விஷயம்தான்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பரில் இங்கே Vajpayee தலைமையிலான கூட்டணி அரசு தான் வந்து இருந்தது. அந்த வெப்சீரிஸ்லேயே வந்து Vajpayee பேசின சில பேட்டிகளையும் வச்சுருக்காங்க. அதில் வந்து அவர் நெகோசியேஷனுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்கிறது சொல்கிறதெல்லாமும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. நெகோசியேஷன்ஸ்க்கு ரெடியாக இல்லைன்னு சொன்ன உடனேயே வந்து நிறைய மக்கள் வந்து போராட ஆரம்பிச்சாங்க, அழுது புரண்டாங்க, எங்கள் உறவுகளை வந்து காப்பாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜஸ்வந்த் சின்ஹா அவரோட போர்ஷன்ஸுமே அந்த இதில் வந்து இணைச்சிருக்காங்க. இந்த வெப்சீரிஸ்லையுமே அவரோட முயற்சியில் நிறைய விஷயங்கள் பண்ணி எட்டு நாள் கழித்து வந்து மீட்டுட்டு வர மாதிரியான ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. அந்த டைமில் அந்த ஃப்ளைட்டை வந்து ஃபஸ்ட்டு அமிர்ஸ்டரில் கொண்டு வந்து தான் இறக்குனாங்க, ஃபியூவல் இல்லை அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து லாகூருக்கு போ முதல்ல அவங்க காபூல் போகணும் அப்படிங்கிற பிளான்ல தான் ஹைஜாக்கர்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஃபியூவல் இல்லைங்கிறதுனால அமிர்ஸ்டரில் இறக்கி அப்புறம் அங்கேருந்து லாகூர் போய், லாகூர்லேருந்து துபாய் போய், துபாயில் வந்து ஒரு இருபத்தி ஏழு பேரை ரிலீஸ் பண்ணாங்க. உண்மை சம்பவத்துலையுமே இருபத்தி ஏழு பேரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
இல்ல, இப்ப ஏர்போர்ட்ல தானே போய் நிக்கும், அப்பயே பிடிச்சிட வேண்டியதானே அதிகாரிகள்.
இல்லை, அதுக்குமே பிளான்ஸ் நடந்தது, இங்கே வந்து ஃபோர்ஸை வச்சு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு. ஆனால் உள்ளே போனால் வந்து ஐந்து பேர் கையிலையும் துப்பாக்கி இருக்குது, வேற என்ன வச்சுருக்காங்கிறது அந்த டைமில் தெரியாதுங்கிறதுனால உடனடி ஆக்ஷனும் எடுக்க முடியல. இன்னொன்று, Vajpayee கவர்மெண்ட் வந்து அப்போ டிஎம்கே, திரிணாமுல் காங்கிரஸ், சிரோமணி அகாலி தளம்னு நிறைய கட்சிகளோட ஒரு கூட்டணி ஆட்சி தான்.
ம்.
தனிச்சையாக வந்து அவர் ஒரு முடிவு எடுத்துட முடியாதுங்கிறதுனால தான் அவர் நெகோசியேஷன்ஸ்க்கே நான் ரெடியாக இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இந்த பயணம் படம் பிரகாஷ்ராஜ் வந்துச்சுல்ல, அந்த மாதிரி எல்லா எல்லா ஆ.
ம் ஆமாம், அதே தான். அதில் ஆனால் உள்ளே போயிடுவாங்க, காப்பாற்றிடுவாங்க, ஃபோர்ஸ் போய் அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இதில் வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கல, ஒரு பேச்சுவார்த்தை மூலம் தான் கடைசியில் முடிவுக்கு வந்தது.
அ அப்போ வந்து இந்த மாதிரி லாகூர் அங்க இங்க போயிட்டு காபூல் போக முடியாது. கடைசியில வந்து அப்ப தாலிபான் கண்ட்ரோல்ல இருந்த ஆப்கானிஸ்தான்ல உள்ள கந்தஹார் பகுதியில தான் வந்து அந்த ஃப்ளைட்டை இறக்குறாங்க. அங்க வச்சு தான் நெகோசியேஷன்ஸ் நடக்குது. இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கார்ல அஜித் தோவல், அவருமே அந்த பேச்சுவார்த்தைக்கான அந்த டீம்ல அங்க போனாரு.
ம்.
கந்தஹார் போய் பேசி ஒரு கட்டத்துல மூணு பயங்கரவாதிகளை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அது வந்து மூன்று பேரும் வந்து வெளியே வந்தாங்க.
ம்.
ஸோ இந்த காட்சிகள் எல்லாமே இந்த வெப்சீரிஸ்லையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதுல என்ன பிரச்சனையா இப்ப மாறி இருக்கு அப்படின்னா, BJP Government ல இருந்து Netflix உக்கு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு பேர் அந்த அஞ்சு பேருக்கும் அந்த வெப்சீரிஸ்ல என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னா, போலா, சங்கர் இந்த ரெண்டுமே இந்துக்கள் பேரை குறைக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர், பர்கர், சீஃப் இந்த அஞ்சு பேர் தான் வச்சிருந்தாங்க.
ம்.
நீங்க வந்து ஏன் வந்து இந்துக்கள் பேரை வைக்கணும், இப்போ இதை பண்ணது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான், அப்போ வந்து இது வந்து இந்துக்களே பண்ண மாதிரி ஒரு விஷயம் வந்துடும் அப்படின்னு வந்து கிளப்புனாங்க இந்த பிரச்சனையை. இது தொடர்பாக ம பாஜக காரங்க கிளப்புனதை வச்சு மத்திய அரசும் வந்து Netflix உக்கு நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. இது உண்மை என்ன, உண்மையிலே இப்படி தான் பேர் இருந்ததா அப்படிங்கிறத நம்மளுமே தேடி பார்த்தோம். ஹோம் மினிஸ்ட்ரியில் அப்போ ஹோம் மினிஸ்டராக இருந்த எல்கே அத்வானி கூட இந்த அஞ்சு பேர்களை வந்து சொல்லியிருக்காரு. இதே அஞ்சு பேர்களை தான் அப்போ பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க கோட் நேம்ஸாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அரசாங்கத்திலேருந்தும் இந்த அஞ்சு பேர்கள் இருக்குன்னு சில ப்ரெஸ் மீட்ஸ்ல எல்லாமும் அப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னா நிறைய நேஷ்னல் மீடியாஸ் வந்து அதில் அந்த பயணித்து தப்பிச்சு உயிர் பிழைச்சி வந்தாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து பேட்டி இல்லாமல் எடுத்திருந்தாங்க. அதில் ராகேஷ் அப்படிங்கிறவரும் பூஜா கட்டாரியா இந்த தம்பதி வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், போலா, சங்கர் இதெல்லாம் கோட் நேம்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மைக்கு நெருக்கமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அதை அப்படியே வந்து நாங்கள் எடுத்திருக்கோம்னு வெப்சீரிஸ் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மத்திய அரசோட ஒரு க நடவடிக்கையினால இப்போ Netflix வந்து என்ன ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, அந்த டிஸ்க்ளைமர் போடுவாங்கல்ல, அதில் வந்து கோட் நேம்ஸையும் போட்டு அதில் வந்து நாங்கள் உண்மையான பெயர்களையும் நாங்கள் வந்து சொல்லிடுறோம், போட்டுறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட இப்போ முடிஞ்சிருக்கு.
ம். ம்.
ம்
ஆனா இந்தியால எவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ம்
ஆனா ஒரு வெப் சீரிஸ்ல பேரை நீ அத்வானி சொன்ன பேரை தான் கிட்டத்தட்ட வச்சிருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி.
ஆ ஆமாம். ஆ
ஆனா பேரு சரியில்லைன்னு ஒரு பிரச்சனை பண்ணி Netflix ட்டு போய் ஒரு உடன்படிக்கையா ஒரு பிரச்சனை சமாதானம் ஆயிருக்கு.
ம்
வங்காள தேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வராங்களாமே அகதிகளா, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு சுரேஷ்குமாருங்கிற நேயர்.
ம்
ஏன்னா வங்காள தேசத்துல என்ன நடந்ததுன்னு எல்லாருமே பார்த்தோம். ஷேக் ஹசீனா அங்கிருந்து தப்பிச்சு பொழைச்சு இந்தியா வந்தாங்க. மாணவர்களுடைய போராட்டம் கட்டுக்கடங்காம வந்து போச்சு. இப்போ ஒரு இடைக்கால அரசாங்கம் நியமிச்சிருக்காங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பெரிய தொழில்னு பாக்குறப்ப ஜவுளி தொழில் தான். நிறைய இளைஞர்கள் வந்து ஜவுளி தொழில தான் ஈடுபட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு வேலையும் இல்லை, நிறைய பேருக்கு கல்வியுமே இல்லை.
இப்போ இந்தியா எல்லைக்கும் அந்த வங்காளதேச எல்லைக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் நீளம்னு பார்க்குறப்ப நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர்னு சொல்றாங்க. இதுல வந்து எத்தனை மாநிலங்கள் கவர் ஆகுது அப்படின்னா அசாம், மிசோரம், திரிபுரா, மேகாலயா, மேற்கு வங்கம். மேற்கு வங்கம் எல்லை கொஞ்சம் பெருசா இருக்கும். கிட்டத்தட்ட மேற்கு வங்கத்துல எப்படி மக்கள் இருக்காங்களோ அதே தொடர்ல தான் அங்கேயுமே இருப்பாங்க. அந்த வங்காளதேசத்துல இருக்கவங்களும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரே நிறத்துல ஒரே மாதிரி பேச்சு இப்படிதான் அவங்களுக்கு வந்து இருக்கும்.
ம்.
இப்போ பாக்குறப்ப அங்க அந்த போராட்டம் நடந்து முடிஞ்சது, வன்முறை நடந்து முடிஞ்சது. அதற்கு பிறகு இந்தியா எல்லைக்குள்ள தப்பிச்சு வரவங்க, ஊடுருவி வரவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குன்னு வந்து சொல்றாங்க. குறிப்பா திரிபுரால இப்ப முந்தானத்தோட ஒரு மூணு பேர் பிடிச்சதா தகவல் வந்திருக்கு. அசாம்ல வந்து பிடிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப திரிபுராவுடைய சிஎம் ஹிமந்தா பிஸ்வா தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க தப்பிச்சு வரீங்க, எங்க போக நீங்க வந்து முயற்சி பண்ணீங்க கேட்கிறப்ப, நாங்க தமிழ்நாட்டுக்கு போக முயற்சி பண்ணோம், தமிழ்நாட்டுல நிறைய ஜவுளி தொழில்கள்லாம் இருக்கு, கோயம்புத்தூருக்கு நாங்க போகணுங்கிறத டேட்டாவோட அவங்க வந்து சொல்லிடுறாங்க.
ம். ம். ஓ!
எந்த வழியா நாங்க போகணுங்கிறத சொன்னோடனே, ஓகே தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊடுருவல்காரங்க நிறையா வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அந்த நோக்கில் இப்ப த கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற அந்த ஜவுளித்துறைகள் நிறையா இருக்கிற அந்த மாவட்டங்கள் எல்லாம் நீங்க கண்காணிங்க, புதுசா யார் யாரெல்லாம் வேலைக்கு சேர்ந்துருக்காங்கிற டேட்டாவையும் நீங்க எடுங்கன்னு சொல்லி ஹிமந்தா பிஸ்வாவை முதலமைச்சர் M K Stalin எழுதியிருக்காங்க. இப்போ பிடிச்சது கடந்த ஒரு வாரத்துல ஐம்பது பேருன்னு வந்து சொல்றாங்க. இன்னும் பிடிக்காதவங்க எவ்வளவு பேர் இந்தியாவில் ஊடுருவுனாங்கன்னு தெரியலன்னு வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து அரசியல் அகதிகள் கிடையாது, ஒரு பொருளாதார அகதிகள் தாங்க. நாட்டுல எதுவுமே வளம் கிடையாது, பெரிய லெவலில் உங்களுக்கு வருமானம் இல்லைங்கிறதுனாலதான் இங்க வந்து தப்பிச்சு பொழைச்சு எப்படியாவது நம்ம சம்பாரிச்சுக்கலாங்கிற ஒரு ஆசையில தான் உள்ள நுழையிறாங்க. ஆனால் அது நம்ம மாநிலத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை வேறு விதமான பிரச்சனையோ கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுல நம்ம கவனமா தான் இருக்கணும்.
ம்.
வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடுங்கிறதுல நமக்கெல்லாம் பெருமை தான்.
ம்.
அது முறையா வந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா மேற்கு வங்கத்துல இருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கல்கத்தா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப அவங்க கூட கல்கத்தான்னு சொன்னா நமக்கு வந்து அந்த லாங்குவேஜும் பெரிய லெவலில் அவங்களுக்கு நம்ம ஹிந்தியும் தெரியாது, அது புரியவும் புரியாது.
பெங்காலியும் தெரியாது. ம்.
ஆனால் டக்குன்னு தமிழ்நாட்டுக்கு ஐடென்டிஃபையும் பண்ண முடியாது எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட தான் வந்து இருக்கணும்.
ம்.
ஆனா இது வரைக்கும் ஐம்பது பேரை தடுத்து நிப்பாட்டினதா சொல்றாங்க இந்த ரெண்டு மாநிலங்களை மட்டும்.
ஆமா. ஆ.
இன்னும் எவ்வளவு இப்ப மேற்கு வங்கத்துல எல்லாம் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அந்த வழியா எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு கூட நமக்கு தெரியல.
ம். தெரியல. ஆனா இந்த இது ஒட்டி வந்து இப்போ WhatsAppல சில வதந்திகளும் பரவிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவி இருக்காங்கங்கிறது. இது மூணு, நாலு வருஷமாவே வங்கதேசத்துல இருந்து இந்த மாதிரி வந்து இங்க நிறைய தொழில்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு வதந்தி இருக்கு. அதை இப்பயும் திரும்பியும் பரவ ஆரம்பிச்சிருக்கு.
இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு வதந்திகள்லாம் பரப்புவாங்க. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வசந்தி வாயர்களை நம்ம கட்டுப்படுத்தவே வந்து முடியாது.
ம். கட்டுப்படுத்துறது.
பட் அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். ஒரு சிஎம்னு ஒரு சிஎம் வந்து கடிதம்லாம் எழுதியிருக்காருங்க பட்சத்துல அவங்க தான் டேட்டா எடுத்து வேற நாட்டுல இருந்து வந்தாங்கன்னா அவங்கள அனுப்புறக்கூடிய ஒரு வேலையை பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம். ம். U turn Modi, U turn மோடின்னு அடிக்கடி ஷோல சொல்லியிருக்கீங்க. அப்படி எத்தனை you turn தான் அடிச்சிருக்காரு மோடி அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க.
ரொம்ப கஷ்டமான தரவாச்சேப்பா அது.
<laughs> இல்ல, இப்ப ரீசெண்டா தான் அடிக்கடி you turn அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மோடி கவர்மெண்ட்டை you turn government அப்படின்னு தான் வந்து எதிர்கட்சிகள் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
முக்கியமா கார்கே
கார்கே வந்து யூ டர்னுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லி வேற சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து இந்த you turn அப்படிங்கிறது நம்ம போன பத்து வருஷம் பெரும்பான்மையோட தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியில இருந்தாங்கல்ல, அப்போ எத்தனை முறை அவங்க கொண்டு வந்த விஷயத்த you turn அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா நாலு முறை வந்து you turn பண்ணியிருக்காங்க.
பத்து வருஷத்துலயும் நாலு முறை தான்.
பத்து பத்து வருஷத்துலேயே நாலு முறை தான். அது என்னன்னா, ஒரு ஒன்று வந்து நில எடுப்பு சட்டத்துல கொண்டு வந்த திருத்தங்களை வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து தகவல் பாதுகாப்பு மசோதாவை வந்து திரும்ப வாங்கியிருந்தாங்க. கம்ப்யூட்டர் லேப்டாப் கொள்முதல்ல சில கொள்கை முடிவுகள் எடுத்திருந்தாங்க, அதையுமே you turn அடிச்சு வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. இன்னொரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம், அந்த வேளாண் சட்டங்கள், மூன்று வேளாண் சட்டங்கள் அது எப்படி வாபஸ் வாங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் போராடினாங்க. எழுநூறு விவசாயிகள் வந்து உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த யூபி எலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கிற சமயத்துல தான் வந்து வாபஸ் வாங்கினாங்க. ஸோ இவ்வளவு போராடி தான் அந்த வாபஸ் வந்து நடந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த பதினாலு வாரங்கள் ஆட்சிக்கு வந்து பதிமூணு பதினாலு வாரங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ள ஐந்து முறை யூட்டன் அடிச்சிருக்கு மோடி கவர்மெண்ட். இப்போ வந்து பெரும்பான்மை இல்லை ஒரு பக்கம். சரி, இந்த ஐந்து முறை என்னென்ன யூட்டன் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒன்று வந்து அந்த வக்பு வாரிய மசோதா, அதுக்கு கடும் எதிர்ப்பு இருந்தது. எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாமல் கூட இருக்க சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் இவங்கெல்லாமே வந்து கடுமையாக எதிர்த்ததுனால அதை வந்து எப்போவுமே இல்லாத அளவுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஜேபிசிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற கோரிக்கை பல மசோதாக்களுக்கு போன பத்தாண்டுகளில் இருந்துச்சு. இப்போ வந்து அன்னைக்கு தான் தாக்கல் பண்ணாங்க. தாக்கல் பண்ணோடனே எதிர்ப்பு வந்த உடனே உடனே வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அந்த ஜேபிசி வந்து கமிட்டிக்கு அனுப்பிச்சு அதில் வந்து விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. அவங்கவுங்க கருத்தெல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு யூட்டன். இவங்க வந்து இதுவரையும் வாங்காத ஒரு விஷயத்த பின்வாங்கி அதை ஜேபிசிக்கு அனுப்பிச்சது ஒரு யூட்டன். இன்னொரு யூட்டன் என்னன்னா அந்த யூபிஎஸ்சியில் லேட்ரல் என்ட்ரி, அது வந்து யூபிஎஸ்சிலேருந்து ஆடெல்லாம் வந்துருந்துச்சு. நம்ம வந்து லேட்ரல் என்ட்ரி மூலமாக நிறைய நாற்பத்தைந்து பணியிடங்களுக்கு மத்திய அரசு வேலைகள்ல நாங்கள் நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற இது. இதில் வந்து இடஒதுக்கீடு இருக்காது.
ம்.
அதை தாண்டி ஐஏஎஸ் படித்த ஆஃபீஸர்ஸாக இருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடந்தது. இதுக்கு ஆ ஆமாம், அது மாதிரி முன்னாடி வந்து நடந்திருக்கு.
மாதவி பூரி மாதிரி உள்ள வந்துருவாங்க. Cibi தலைவர் ஆனாங்கல்ல.
காங்கிரஸ் பீரியட்லேயும் ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. அதெல்லாமே சுட்டி காட்டினாங்க. நீங்கள் வந்து மன்மோகன் சிங் எப்படி வந்தார் அப்படின்லாம் பாஜகலேருந்து கேள்வி கேட்டாங்க. இப்போ கூட மத்திய அரசுல ஐம்பத்தேழு பேர் அந்த மாதிரி லேட்ரல் என்ட்ரியில் வந்தவங்க பணியில் இருக்காங்க. இருந்தாலும் ஒரே நேரத்தில் நாற்பத்தஞ்சு பேரை கொண்டு வந்துட்டாங்கன்னா இது பழக்கப்படுத்திடுவாங்க, இதனால இடஒதுக்கீடு அடி வாங்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்கட்சிகள் சொன்னாங்க. கூட இருக்க சிராக் பஸ்வானும் கடுமையாக எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இதை வந்து யூட்டன் அடித்து மத்திய பணியாளர் அமைச்சகம் வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அந்த ஆடை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. இது யார் மத்திய பணியாளர் அமைச்சகத்துக்கு பொறுப்புனா பிரதமர் மோடி கீழே தான் இருக்குது. பிரதமர் மோடியோட உத்தரவின் பேரில் தான் இதை வாங்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டாவது யூட்டன். மூணாவது யூட்டன் அந்த யூபிஎஸ், அதாவது ஓபிஎஸ் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும் அப்படிங்கிறதான் மத்திய மாநில அரசு ஊழியர்களோட கோரிக்கையாகவே நீண்ட காலமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலில் Vajpayee கவர்மெண்ட் வந்து அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை ஸ்கிராப் பண்ணிட்டு நியூ பென்ஷன் ஸ்கீம்னு கொண்டு வந்தாங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் எங்களுக்கு கட் ஆயிடுச்சு, எங்கள் வேலைக்கான ஒரு சரியான இதுவாக இல்லை, ஊதியமாக இல்லை அந்த ஓய்வூதியம்னு சொல்லி போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சில மாநிலங்களில், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ்லாம் கொண்டு வந்துட்டாங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்க. காங்கிரஸ் வாக்குறுதியுமாவே கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இவங்க வந்து நாங்கள் பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து யூபிஎஸ், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு யூபிஎஸ்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இதில் விட்டு போன சில சலுகைகள் கிடைச்சாலும் மொத்தமாக வந்து இது ஒரு சுரண்டல் தான், இதுவுமே வந்து சரியான இது இல்லைன்னு இன்னமும் போராடி தான் இருக்காங்க பழைய பென்ஷன் ஸ்கீம் வேணும்னு. இருந்தாலும் அப்படி விடாப்பிடியாக இருந்தவங்க என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணாங்க. அந்த யூபிஎஸ்ல உள்ள யூகே யூட்டன் தான் அர்த்தம் அப்படின்லாம் வந்து கார்கே வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இது மூணாவது யூட்டன். நாலாவது யூட்டன் வந்து அந்த பிராட்காஸ்டிங் பில், ஒளிபரப்பு மசோதாவில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து இந்த மாதிரி சமூக வலைதளங்கள், இந்த மாதிரி தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்சஸ் வைக்கிற கருத்துக்களுக்கு முடக்கம் பண்ணணும், அதை வந்து ஒரு சென்சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி சென்சார் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஆட்களை விட்டுட்டு உங்களுக்கு எதிராக பேசுகிறவங்க எல்லாரையும் முடக்கிடுவீங்க, அது கருத்து சுதந்திரத்தை நசுக்கும்னு நிறைய பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சங்கங்கள், எதிர்கட்சிகள்லாம் குரல் கொடுத்தாங்க. ஏன்னா துருவ் ராத்தியோட வீடியோலாம் வந்து நீங்கள் முடக்கிறதுக்கான ஒரு மசோதாவாக இது இருக்கும் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துச்சு. இதை வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக மசோதாவே வாபஸ் வாங்கிட்டாங்க மத்திய அரசு. ஸோ இது ஒரு யூட்டன். இன்னும் ம்
ஆனா இதுல என்னன்னா, மீடியாக்காரங்க சொன்னதுனால, எதிர்கட்சிகள் சொன்னதுனாலலாம் வாபஸ் வாங்கல, அவங்க கூட்டணி இருக்கிறவங்க அழுத்தம் கொடுக்கறதுனால வாபஸ் வாங்குறாங்க.
ம் ஆமாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இண்டெக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. நம்ம இந்த பட்ஜெட்ல ஒரு விஷயத்த அறிவிச்சிருந்தாங்க. நம்ம அந்த சொத்து விற்கும் போது மூலதன ஆதாய வரி அப்படின்னு நம்ம ஒன்று கட்டுவோம். அதுக்கு வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸும் உண்டு. அந்த பெனிஃபிட்ஸை அப்படியே கட் பண்ணிட்டாங்க. இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸை கட் பண்ணிட்டு அந்த மூலதன ஆதாய வரியாக நம்ம இருபது சதவீதம் கட்டிக்கிட்டு இருந்ததை பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இது கடுமையான எதிர்ப்பு. கூட இருக்கிற சந்திரபாபு நாயுடு தான் முதல் ஆளாக வந்து இது நடுத்தர வர்க்க மக்கள் வந்து நிலத்துல தான் கொண்டு போய் பணத்தை போடுறாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டா, நீங்கள் அதிலே வந்து இப்படி கை வச்சிங்கன்னா பெரிய ஆபத்து உங்களுக்கு அப்படின்லாம் குரல் கொடுக்க, அதையுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பட்ஜெட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கப்பட்டிருந்த நிலமா இருந்தால் நீங்கள் ஓல்டு ரெஜிம் நியூ ரெஜிம்னு இந்த டேக்ஸ் கட்டுறதுல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் இதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டெக்ஸேஷனோட இருபது சதவீத வரி கட்டுங்க, இல்லைன்னா இந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அதுவுமே ஒரு பட்ஜெட்டுக்கு முன்னாடி மட்டும்தான். இருந்தாலும் இது you turn இல்லைனாலும் ஒரு ரைட் டர்ன் அதை எடுத்துட்டாங்கல்ல, அவங்க முடிவு கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை மாற்ற மாட்டாங்க.
அதை வந்து மாத்திருக்காங்க. அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி எதிர்க்கட்சிகளோட அழுத்தம் ஒரு பக்கம் வந்து காரணமா இருந்திருக்கு. அதை தாண்டி அ நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் உள்ள இருந்துகிட்டே வந்து நாங்க இதை பண்ண மாட்டோம் அதை பண்ண மாட்டோம்னு வந்து சொல்றதுனால அதுவுமே ஒரு காரணம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு காரணம் சொல்றாங்க. என்னன்னா பாஜகவோட செல்வாக்கு அப்படிங்கிறது சரிஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு வாக்களிச்ச மக்கள் இந்த தேர்தலில் நமக்கு வாக்களிக்கல. நம்ம அ, எப்பவுமே அவங்களுக்கு வந்து இஸ்லாமிய மக்களோட வாக்குகள் பெருவாரியா போகவே போகாதாங்க. ஆனா இந்த முறை வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களோட வாக்குகள் கூட பிரிஞ்சு போயிடுச்சு. அஹ் அதுக்கு காரணம் ஒரு பக்கம் ராகுல் காந்தி தொடர்ச்சியா ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவா பேசிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் இவங்களோட இவங்க விடாப்பிடியா சில விஷயங்களை பண்ணிட்டே இருந்தது அவங்களையுமே எரிச்சல் அடைய வச்சிருச்சோன்னு பாஜக தலைமையே நினைக்கிறாங்களாம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப பிடிவாதமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து குறைச்சிக்கணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த யூ டர்ன்லாம் அடிக்கிறாங்கங்கிற ஒரு தரவுமே தகவலுமே இருக்கு.
ஷோல்டர் இருக்குங்க, ஷோல்டர் இருக்கிற மாதிரி இறக்கிக்கிட்டு இருக்காங்களா?
ஆமா, இறக்கியிருக்காங்க. இத்தனை you turn அந்த பதினாலு வாரத்துல அஞ்சு பல்ட்டி அடிச்சிருக்காங்க.
இல்லை, நல்ல விஷயம்தான். என்னன்னா மக்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள் வந்து எல்லாரும் ஜனநாயக நாட்டுல ஒன்றும் குரல் கொடுக்குறப்ப அதை பின்வாங்கிறதுங்கிறது ஓகே தான். அது யூடியூப் நம்ம கிண்டல் பண்ணாமல் ஓகேவா, மக்களோட குரலுக்கு நீங்க செவி சாய்க்கிறீங்கிறத தான் எடுத்துக்க முடியும்.
ம். ஆமா, இது இது மக்களுக்கு தான் ஃபுல் கிரெடிட்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லாம நம்ம வாக்களிச்சிருக்காங்க மக்களுங்கும் போது தான் இதெல்லாம் கேட்கறாங்க, காது கொடுத்து கேட்கறாங்க.
ஏன்னா கடந்த பத்து வருஷத்துலயே நீங்க நாலு டைம் தான் சொன்னீங்க. இப்ப பாருங்க அஞ்சு மாசம் கூட ஆகல, அஞ்சு டைமுங்கிறது ஒரு பெரிய நம்பரா தான் நமக்கு பாக்குறப்ப தெரியுது.
ம். ம்.
சரி, சிறப்பாக கருத்துரை பகுதி டீட்டெயிலாகவே பேசிடுவோம் ஒவ்வொரு கேள்விக்கும். தொடர்ந்து வந்து கேள்விகள் கேளுங்க.
தொடர்ந்து.
நன்றி.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் பதினாறு வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் முதல் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.